Hello friends, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் ஒன்று சொல்றேன், எங்க வீட்டு பக்கத்துல ஜாக்சன் ஜெனிஃபர் அப்படின்னு ஒரு அங்கிளும் ஆன்ட்டியும் இருக்கிறாங்க. அவங்களுடைய பிள்ளைங்க ஒரு நாள் உடம்பு சரியில்லாம போயிட்டாங்க. உடனே அவங்க கார்ல ரெண்டு பேத்தையும் அவங்க பிள்ளைங்களை ஏத்திட்டு என்ன பண்ணாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. அங்க டாக்டர்கிட்ட காட்டினாங்க. டாக்டர் மாத்திரை மருந்து எல்லாத்தையும் கொடுத்தாங்க. உடனே அந்த மாத்திரை மருந்து எல்லாத்தையும் அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்த உடனே அந்த பிள்ளைங்க எல்லாருமே நல்லா ஆயிட்டாங்க. மாத்திரை மருந்து கொடுத்து அவங்க சுகம் பெற்றாங்க. மாத்திரை மருந்தே இல்லாம சுகமானா எப்படி இருக்கும்? வாங்க வாங்க, நம்ம ஃப்ரெண்டு அகிலும் டைட்டஸும் சொல்ல போறாங்க. வாங்க கேப்போம். கமான், முடியாங்க முடியாங்க, வாங்க வாங்க.
ஹாய் அகில்.
ஹாய் டைட்டஸ், நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன் அகில், நீ நல்லா இருக்கியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன் டைட்டஸ்.
உன்னை பார்த்து ஒரு வாரம் ஆச்சு அகில்.
நானும் உன்னைய பார்த்து ஒரு வாரம் ஆச்சு டைட்டஸ். ஆமா, இந்த பாடத்தோட தலைப்பு என்னன்னு தெரியுமா டைட்டஸ்?
ஆ தெரியும் அகில். இன்னைக்கு நாம பார்க்க போற பாடம் ஏழு. இந்த பாடத்தோட தலைப்பு தெருக்களில் சுகம்.
கரெக்டா சொன்ன டைட்டஸ். ஏசுப்பாவோட சீசர்கள்லாம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஓடி ஓடி ஊழியம் செஞ்சாங்க டைட்டஸ்.
அப்படியா அகில்?
ஆமா டைட்டஸ்.
ஆ
அப்படி இருக்கும்போது ஏசாமி மூன்று வருஷம் இந்த பூமியில இருந்தபோது கண்ணு இல்லாதவங்க கண்ணு கொடுத்தாங்க, காது கேட்காதவங்க காது கேட்க வச்சாங்க, சப்பானியா இருந்தவங்களை நடக்க வச்சாங்க. அது மட்டும் இல்ல டைட்டஸ், செத்து போனவங்களும் உயிரோட எழுப்புனாங்க டைட்டஸ்.
அப்படியா அகில்?
ஆமா டைட்டஸ்.
ஆ
எப்படி இருக்கும்போது ஏஸ்பா சொன்னாங்களே, என்னை நம்புறவங்க என்னையோட பெரிய அற்புதங்கள்லாம் செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்களே டைட்டஸ்.
ஆமா அகில்.
அதே மாதிரி சீசர்கள்லாம் ஏஸ்பாவை நம்புனாங்களே, அதனால சீசர்கள்லாம் பெரிய அற்புதங்கள்லாம் செஞ்சாங்களாம் டைட்டஸ்.
ஆ அப்படியா அகில்?
ஆமா டைட்டஸ். யாரோட உதவினால தெரியுமா டைட்டஸ்? ஆவியானோட உதவியால டைட்டஸ்.
அப்படியா அகில்?
ஆமா டைட்டஸ்.
இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த சாலமோன் மண்டபத்துக்கு சீஷர்கள், அதுக்கப்புறம் புதுசா ஏசப்பாவை ஏத்துக்கிட்டாங்கல்ல, அவங்க எல்லாம் போய் கூடி நற்செய்தி சொன்னாங்க, ஜெபம் பண்ணாங்க. அது மட்டும் இல்ல அகில், நாளுக்கு நாள் அற்புதம் அதிசயம் நடந்துகிட்டே இருக்கு.
அப்படியா டைட்டஸ்?
ஆமா அகில், நான் உனக்கு அவனை ஆச்சரியமான சொல்லிட்டா, பேதர் அங்கிள் இருக்காங்கல்ல, அவங்க நடந்து போற வழியில இந்த வியாதிப்பட்டவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள எடுத்து வந்து வச்சிருவாங்களாம். பேதுரு அங்கிள் நிழல் பட்டாவது இவங்க சுகமாயிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில அவங்கள கொண்டு போய் வச்சாங்க. வச்சுட்டு பார்த்தா பேதுரு அங்கிள் சும்மா வந்துட்டு இருக்காங்க, உங்க நிழல் பட்டுச்சு சுகமாயிட்டாங்க.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கே டைட்டஸ்.
ஆமா அகில், அப்போஸ்தலர்கள் பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் செஞ்சாங்க. பேய் பிடிச்சவங்களை சுகமாக்குனாங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு கண் பார்வை கொடுத்தாங்க, காது கேட்காதவங்களுக்கு காது கேட்க வச்சாங்க. இந்த மாதிரி நிறைய அற்புதங்க செஞ்சாங்க அகில். அது மட்டும் இல்ல, செத்தவங்களை கூட உயிரோட எழுப்பிட்டாங்க அகில்.
அப்படியா டைட்டஸ்?
ஆமா அகில், இந்த மாதிரி தான் நிறைய அற்புதம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்துல இருக்கவங்க ஏசப்பா நற்செய்தியையும் அவங்க அன்பு அவங்களோட ஜாகம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஏசப்பா மேல அன்பு கட்டினாங்க. அதனால சுகம் பெற்று கொண்டாங்க. நீங்க எப்படி?
டைட்டஸ், இந்த பாடத்தோட மனப்பாட வசனம் என்னன்னு தெரியுமா டைட்டஸ்?
ஆ தெரியும் அகில்.
சொல்லு பாப்போம்.
ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி எட்டு. கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி எட்டு.
கரெக்டா சொன்ன டைட்டஸ்.
அகில், உனக்கு இந்த பாடத்தோட கருப்பொருள் தெரியுமா அகில்?
ஆ தெரியும் டைட்டஸ்.
ஏன் சொல்லு பார்க்கலாம்.
மற்றவர்கள் சுகமாகிட நான் உதவும் போது தேவனுக்கு நான் சேவை செய்கிறேன்.
கரெக்டா சொன்ன அகில். இந்த வாரத்தோட புதிர் தெரியுமா அகில்?
ஆ தெரியும் டைட்டஸ்.
ஏன் சொல்லு பார்க்கலாம்.
புதிர் ஏழு.
இந்த புக்கில் இருந்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீ சொல்லு. நீ ஒரு கேள்வி கேளு, நான் சொல்றேன். ஓகேவா?
ஓகே டைட்டஸ்.
யாருடைய வல்லமையா பேய்களும் மக்களை விட்டு பயந்து ஓட்டம் பிடித்தன?
ஆவியானவரின் வல்லமையால்.
இப்ப நீ கேளு.
ஓகே டைட்டஸ். இயேசுவின் காலத்தை போன்றே யார் காலத்திலும் அற்புதங்கள் நடைபெற்றன?
அப்போஸ்தலரின் காலத்தில்.
கரெக்டா சொன்ன டைட்டஸ்.
இப்ப நான் கேட்கிறேன், யாருடைய நிழல் பட்டேனும் சுகம் கிடைக்கும் மட்டும் என்ற விசுவாசத்துடன் நோயாளிகளை வீதிகளில் கிடத்தினார்கள்?
அப்போஸ்தலர் பேதுரு.
கரெக்டா சொன்ன அகில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் பாடத்துல உங்களை சந்திக்கணும். God
God bless you. Bye bye.
bye bye.